எல்லா புகழும் முருகனுக்கே. அனைவருக்கும் வணக்கம். கந்த சஷ்டி விரதம் இருக்கணும் அப்படின்னு நினச்சவங்க, ஐப்பசி மாதத்தில் வந்த மகா கந்த சஷ்டி விரதம் இருக்கணும்னு நினச்சி உங்களால் இருக்க முடியாமல் போயிருச்சா, மிஸ் ஆயிடுச்சா, முருகனுடைய அருளை பெற முடியலையா? இந்த 2 அற்புதமான வழிபாட்டை வந்து நீங்கள் வந்து முருகனுடைய அருளை பெறணும் அப்படின்னா நீங்கள் வந்து இந்த கார்த்திகை மாதத்தில் வர்ற இந்த நாளில் நீங்கள் கடைபிடிச்சிங்க அப்படின்னா நிச்சயமாக நீங்கள் அந்த மகா கந்த சஷ்டியில் கடைபிடிக்கிற அதே வழிபாட்டினுடைய பலன்களை நீங்கள் அடைய முடியும். வாங்க அது என்னன்னு பார்க்கலாம். கந்த சஷ்டி விரதம் மேற்கொள்ள முடியாமல் போனவங்களும் முருகனுடைய அருளை பூரணமாக பெற முடியுங்க. எப்படின்னு பார்க்குறீங்களா? குழந்தை வர வேணும் அப்படின்னு தம்பதியர்கள் எல்லோரும் 48 நாள் விரதத்தை மேற்கொள்வாங்க இல்லையா? அந்த விரதத்தை நம்ம எப்போ மேற்கொள்ளலாம்? முருகப்பெருமானுக்கு வந்து 3 விதமான விரதங்கள் இருக்குது. சஷ்டி திதியில் விரதம் இருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா விசாக நட்சத்திரம், கிருத்திகை, பூச நட்சத்திரங்களெல்லாம் நம்ம வந்து நட்சத்திர விரதம்னு கடைபிடிக்கிறோம். செவ்வாய்க்கிழமைகளில் வந்து நம்ம வந்து கிழமை செவ்வாய்க்கிழமை விரதம்னு கடைபிடிக்கிறத பார்த்துருக்கோம். இதில் முருகனுக்கு கடைபிடிக்கப்படும் மிக நீண்ட விரதம் என்னன்னு பார்த்தீங்கன்னா தான் இந்த ஐப்பசி மாதத்தில் நம்ம வந்து கடைபிடிச்ச கந்த சஷ்டி விரதம் அப்படின்னு சொல்லக்கூடிய 7 நாட்கள் கடைபிடிக்கிற விரதம் இது. குழந்தை வரம் வேணும் அப்படின்னு சொல்கிறவங்க தான் ரொம்ப ரொம்ப முக்கியமாக இந்த விரதத்தை வந்து அனுஷ்டிப்பாங்க. ஸோ இந்த குழந்தை பேர் கிடைக்கணும் ஏன் கேட்டிங்கன்னா, இந்த மகா கந்த சஷ்டியில் விரதம் இருக்கிறவங்களுக்கு குழந்தை பேர் நிச்சயம் கிடைக்கும். முருகனே குழந்தையாக வந்து பிறப்பார் அப்படின்னு ஒரு நம்பிக்கையாக இருந்துட்டு வருது. ஸோ அதனால் குழந்தை வரம் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் சஷ்டி தினங்களில் கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய வளர்பிறை மகா சஷ்டியில் 6 நாட்கள் தொடர்ந்து நீங்கள் வந்து சஷ்டியிலிருந்து விரதத்தை கடைபிடிச்சிங்க அப்படின்னா குழந்தை இல்லாதவங்க மட்டும் இல்லைங்க, நோயால் பாதிக்கப்பட்டவங்க, வேலை கிடைக்கலன்றவங்க, கடனில் பாதிக்கப்பட்டவங்க, எதிரிகளால் தொல்லைகளுக்கு ஆளானவங்க, இவங்க எல்லோருக்குமே வாழ்க்கையில் முன்னுக்கு வர முடியாமல் இருக்கிறவங்க எல்லோருமே இந்த கார்த்திகை மாதத்தில் வர்ற வளர்பிறை சஷ்டியில் கந்த சஷ்டி விரதம் நம்ம இருக்கலாம். அந்த வகையில் நம்ம நவம்பர் வந்து கடந்த நவம்பர் மாதம் 7ஆம் தேதி வியாழக்கிழமை அன்றைக்கி sashtiviratham முடிஞ்சுது. ஸோ அதில் வந்து ஒரு சிலரால் வந்து கந்த சஷ்டி விரதத்தை வந்து மேற்கொள்ள முடியாமல் போயிருக்கலாம். சஷ்டி விரத நாளில் முருகனை வழிபட முடியாமல் போனாலும் வேற ஒரு உகந்த நாளை நம்ம தேர்ந்தெடுத்து வழிபடுறதால, அதுவும் கார்த்திகை மாதம் முருகனுக்கு மிகவும் உகந்த மாதம், சிவபெருமானுக்கும் உகந்த மாதம் அப்படிங்கிறதால முருகனுடைய சிவனுடைய ஆசையை, பரிபூரண ஆசையை நம்ம பெறலாமுங்க. சஷ்டி விரதம் வந்து கடைபிடிக்கிறதுக்கு நீங்கள் வந்து அந்த நாளை வந்து மகா சஷ்டின்னு வர அந்த நாளை வளர்பிறை சஷ்டியை தேர்ந்தெடுத்துக்கோங்க. சூரிய உதயத்துக்கு முன்னாடியே நீங்கள் இந்த வழிபாட்டை செஞ்சுருங்க. அன்றைய தினம் வந்து வீட்டினுடைய பூஜை அறையில் மணப்பலகையில் வந்து நீங்கள் வந்து பச்சரிசியில் வந்து ஷட்கோண கோலம் போட்டுக்கோங்க. அதுக்கு நடுவில் சரவணபவ அப்படிங்கிற அந்த மந்திரத்தையும் எழுதுங்க. அதுக்கப்புறம் சுத்தூரம் வந்து வெற்றிலையை வச்சுட்டு அதில் மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு 6 மண் அகல் விளக்குகளை வச்சுருங்க. நீங்கள் வந்து நெய் தீபம் ஏற்றிருங்க அந்த அன்னைக்கு மட்டும். ஸோ நடுவில் வந்து நீங்கள் முருகனுடைய திருவுருவப்படத்தையோ அல்லது வேல் இருந்தாலோ அதையோ வச்சு நீங்கள் வந்து பூக்களால் அலங்காரம் செஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் முருகனுடைய திருவுருவப்படத்திற்கு அலங்காரம், அபிஷேகம் இதெல்லாம் செஞ்சு முடித்ததுக்கப்புறமா முருகனுக்குரிய நெய்வேத்தியங்களை படைச்சி நீங்கள் வந்து நிவேதனம் பண்ணுங்கள். இந்த மாதிரி நீங்கள் தொடர்ந்து 9 அல்லது 11 நாட்கள் நீங்கள் வந்து இந்த கார்த்திகை மாத வளர்பிறை சஷ்டியிலேருந்து நீங்கள் வந்து வழிபாடு செஞ்சுக்கோங்க. இதனால் கந்த சஷ்டி விரதம் தவற விட்டவங்க இந்த வழிபாடு செய்யறதால முருகனுடைய அருளாசி பரிபூரணமாக உங்களுக்கு கிடைக்குங்க. அதே மாதிரி துன்பமும் துயரமும் நீங்கி முருகனுடைய அருள் கிடைக்கணும் அப்படின்னா நீங்கள் வளர்பிறை சஷ்டியிலேருந்து 48 நாள்கள் தொடர்ந்து இந்த விரதத்தை வந்து கடைபிடிக்கலாம். அனைத்து கிரகங்களுக்கும் எல்லா நட்சத்திரக்காரங்களுக்கும் ராசிக்காரங்களுக்கும் இந்த முருகப்பெருமானுக்குள் எல்லா நட்சத்திரக்காரங்களுமே இந்த முருகப்பெருமானுக்குள் அடக்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் இந்த 48 நாள் விரதத்தை மேற்கொள்கிறவங்க ஏதாவது ஒரு வளர்பிறை சஷ்டி, கிருத்திகை, விசாகம் போன்ற நாட்கள்லையும் நம்ம ஆரம்பிச்சுக்கலாம். தினமும் வந்து காலையில் குளிச்சுட்டு திருநீர் பூசிக்கிட்டு வீட்டினுடைய பூஜை அறையில் நீங்கள் வந்து முருகனுக்கு பக்கத்தில் விளக்கு ஏற்றி வச்சுருங்க, நெய் தீபம் ஏற்றி வச்சுருங்க.
அதுக்கப்புறம் முருகனுக்கு உகந்த சிவப்பு நிற மலர்களால் நீங்கள் வந்து முருகனை அலங்காரம் பண்ணிக்கோங்க. நெய்வேத்தியமாக ஒரு பழம் ஏதாவது இனிப்பு செஞ்சு வச்சுக்கோங்க.
நெய்வேத்தியமாக எதுவுமே இல்லை அப்படின்னாலும் தேனும் தினை மாவும் வச்சு நீங்கள் தினமுமே நைவேத்தியம் பண்ணிக்கலாம். இந்த தேனும் தினை மாவுக்கும் முருகன் வந்து அந்த இடத்துல வந்து உட்காந்துருவாரு அப்படிங்கிறதா நிஜம். நீங்கள் இந்த 9 நாளும் அல்லது 11 நாட்களும் ஒரு வேளை வந்து சாப்பிடாம இருந்து மற்ற 2 வேளையும் நீங்கள் உணவு எடுத்துக்கலாம். இல்லை பால் பழங்கள் மட்டும் சாப்பிட்டுக்கிட்டு நீங்கள் வந்து விரதம் இருக்கலாம் ஒரு வேளை, அந்த மாதிரி நீங்கள் பண்ணிக்கலாம். பெண்கள் வந்து 48 நாட்கள் விரதம் இருக்கிறவங்க மாதவிடாய் நாட்களை தவிர்த்துட்டு 5வது நாட்களிலிருந்து விரதம் இருக்க ஆரம்பிக்கலாம். அதில் தவறு எதுவும் கிடையாது. குழந்தை வரம் வேண்டி 48 நாள் விரதத்தை மேற்கொள்கிறவங்க இந்த 48 நாட்களும் தாம்பத்தியத்தில் ஈடுபடக்கூடாது. குழந்தை வரம் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க மட்டும் இந்த 48 நாட்கள் நீங்கள் இந்த மாதிரி கணவன் மனைவி உறவில் ஈடுபடாமல் இருப்பது மிகவும் மிக நல்லது. அடுத்ததான் நீங்கள் வந்து இந்த 9 அல்லது 11 நாள் விரதம் இருக்கிறவங்க நீங்கள் விரதத்தை முடிக்கும்போது அந்த அன்னைக்கு நீங்கள் முருகனுக்கு வந்து வடை பாயசத்தோடு நீங்கள் வந்து சாதம் செஞ்சு முருகனுக்கு வந்து நீங்கள் வந்து இலை போட்டு நீங்கள் வந்து படையல் மாதிரி நீங்கள் போட்டுட்டு நீங்கள் அந்த அன்றைக்கி நீங்கள் உங்கள் பூஜையை நிறைவு பண்ணிக்கலாம். 48 நாள் விரதம் இருக்கிறவங்க 48வது நாள் நீங்கள் வந்து இந்த மாதிரி விரதத்தை நிறைவு பண்ணிக்கோங்க. அந்த அன்னைக்கு முருகன் கோவிலுக்கு போயிட்டு அர்ச்சனை அல்லது அபிஷேகங்கள் இந்த மாதிரி ஏதாவது செஞ்சுட்டு வந்துருங்க. இவ்வளவுதான் இந்த பூஜை. இந்த பூஜையை செஞ்சு முடிக்கிறதுக்குள்ளேயே நீங்கள் விரதம் இருந்து முடிக்கிறதுக்குள்ளேயே உங்களுக்கு உண்டான நல்ல பலன்களை அந்த முருகப்பெருமான் தர ஆரம்பிச்சிடுவார். நம்பிக்கையோடு இந்த கார்த்திகை மாதத்தில் வர்ற வளர்பிறை சஷ்டியில் இந்த விரதத்தை நீங்கள் மேற்கொண்டு நல்ல பலன்களை பெறணும்னு கேட்டுட்டு இன்றைய ஆன்மீக தகவலை இதோட நான் முடிச்சுக்கிறேன். மற்றும் ஒரு ஆன்மீக தகவல் பகுதியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.